Hello friends, welcome to my channel PRIYA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கெண்டை மீன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்துடலாம். கெண்டை மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 3 பச்சை மிளகாய் அதை கீனி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். புளி பெரிய சைஸில் உருட்டி எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன், புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நிறையா நிறையா எடுத்திருக்கேன். வடகம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 4 கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 4 குழி கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க வடகத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ அதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்து எண்ணெயில் வதங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து சுண்டி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கலாம். முழுகிற மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா மீனும் முழுகிற மாதிரி சேர்த்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 5 to 10 minutes மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக கொதிச்சு மீன் குழம்பு ரெடி ஆயிட்ருக்கு. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொதிச்சு மீன் குழம்பு ரெடி ஆயிருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான கெண்டை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் மேலே தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான கெண்டை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணுங்கள். பாய்.